நரியை போன்று ஏமாற்று வேலை செய்கிறது ஒன்றிய அரசு. அதை நம்பி ஏமாறுவது பகுத்தறிவு ஆற்றல் அந்த காலம். முதலில் பாதிக்கப்படுவது தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி மாணவர்கள்தான் என புரிவதுதான் பகுத்தறிவு. திராவிட கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மதிவதனி பேச்சு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே கபிஸ்தலத்தில் பகுத்தறிவாளர் கழகம் சார்பில் ஏன் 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 என்ற தலைப்பில் கருத்தரங்க கூட்டம் பகுத்தறிவாளர் கழக தலைவர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பகுத்தறிவாளர்கள் கழக நிர்வாகி வரதராஜன் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு விருந்தினராக திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி கலந்து கொண்டு ஏன் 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 என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், நரியை போன்று ஏமாற்று வேலை செய்கிறது ஒன்றிய அரசு, அதை நம்பி ஏமாறுவது பகுத்தறிவு ஆற்றல் அந்த காலம் எனவும், ஒன்றிய அரசும் கொடுக்கவில்லை, தமிழக முதலமைச்சர் வாங்குவதற்கு பெரும் முயற்சி எடுத்து வருவதாகவும், ஆனால் முதலில் பாதிக்கப்படுவது திமுகவோ மாநில அரசோ திகவோ விசிகவோ கிடையாது, முதலில் பாதிக்கப்படுவது தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி மாணவர்கள்தான் என புரிவதுதான் பகுத்தறிவு எனவும், பெண் உரிமைக்காகவும் தீண்டாமை முற்றிலும் விரட்டி அடித்தவர் பெரியார் மட்டுமே என கூறினார். நிகழ்ச்சியில் மாநில பகுத்தறிவாளர் கழக செயலாளர் மோகன், மாவட்ட செயலாளர் துரைராஜ், பகுத்தறிவாளர் கழக நிர்வாகி பெரியார் கண்ணன் மற்றும் பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.